Everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு அரையாண்டு பொதுத் தேர்வு அறிவியல் Model Question Paper பார்க்கலாம். இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் Model Question Paper நிறைய ஒரு அட்லீஸ்ட் அஞ்சு கொஷின் பேப்பர், அப்படி இல்லைன்னா எட்டு கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓவரால் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து மதிப்பெண், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு தரணும்னா ஒன் மார்க்ஸ், ஓகேங்களா? நம்ம அதாவது எல்லா சப்ஜெக்டை எடுத்தாலுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எதுக்குன்னா ஒன் மார்க்ஸ். ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம், அதுக்கான டைமிங்கும் கம்மி, நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் அது எல்லாமே ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ ஒன் மார்க்ஸை நம்ம எக்காரணத்தை கொண்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையுமே எல்லா லெசன் வைஸ் ஒன் மார்க்கை ஃபுல்லாக முடிச்சிருங்க. ஏன்னா ஒன் மார்க்ஸ் வந்து ஒன் மார்க்கில் மட்டும் கேட்காம டூ மார்க்ஸ்லேயும் கேட்குறாங்க, சம்டைம்ஸ் ஃபோர் மார்க்கில் கேட்குறாங்க. அதனால் அதுக்கு அப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு ஓவரால் இருக்கிற ஒன் மார்க்ஸை முடிச்சிருங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இயற்பியல், வேதியியல், அடுத்து உயிரில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் முடிச்சிட்ட பிறகு என்றால் என்ன அப்படின்ற கொஷினை மிஸ் பண்ணாதீங்க. வரையறு, விதி, அடுத்து வேறுபடுத்துக, இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கக்கூடிய கொஷின் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், ஒன் மார்க்கை முடிச்சிட்ட பிறகு இயற்பியலில் இருக்கக்கூட கணக்கு, சரிங்களா? இயற்பியலில் இருக்கக்கூடிய கணக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கு, இது ரெண்டுமே கம்பல்சரி கொஷினில் டூ மார்க்ஸ் கொஷினில் இயற்பியல்லேருந்து கேட்பாங்க, ஃபோர் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வேதியியல்லேருந்து கேட்பாங்க. அதனால் அப்போது கம்பல்சரி கொஷின் நம்ம ஈஸியாக எழுதிடலாம். ஸோ கம்பல்சரி கொஷின் எழுதணும் அப்படின்னா இந்த கணக்கை வந்து நீங்கள் தரோவாக நீங்கள் ஃபஸ்ட்டு அதை முடிச்சிடுங்க. அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஷின், அதாவது என்றால் என்ன, வரையறு, விதிகள், இது எல்லாமே தரோவாக பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று அளவீடு என்றால் என்ன, விதி கேட்டிருக்காங்க, உருப்பெருக்கம் என்றால் என்ன. பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஒன் மார்க்கும் திரும்பவும் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதனால் ஒன் மார்க்கை நீங்கள் எக் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கம்பல்சரி கொஷின். இப்போது இதில் வந்து இயற்பியலில் இருக்கக்கூடிய கணக்கை கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அடுத்தது மூன்றாவது ரோம லெட்டர் பார்த்தீங்கன்னா எவையேனும் ஏழு வினாக்களுக்கு விடையளிக்கும். இதில் வந்து முப்பத்தி இரண்டுக்கு கட்டாயமாக விடையளிக்கவும். இது ஃபோர் மார்க் கொஷின், ஓகேங்களா? Seven into four twenty eight. இதுலேயும் வந்து என்றால் என்ன, வரையறு, நெக்ஸ்ட்டு வேறுபடுத்துக, இது எல்லாமே தரோவாக பார்த்துக்கோங்க. அப்போது ஈஸியாக உங்களுக்கு வந்து அது ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். எப்படியும் அட்லீஸ்ட் நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் க மார்க்ஸ் வந்து கவர் ஆகும். பாருங்கள், ஒன் மார்க் படிச்சிருந்தால் இதில் பொறுத்துகவும் கேட்குறாங்க, ஓகேங்களா? அதனால் ஒன் மார்க்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா டூ மார்க்கில் ஒரு கோடிட்ட இடங்களை நிரப்புக கேட்டிருக்காங்க, இது ஃபோர் மார்க்கில் பொறுத்துக கேட்டிருக்காங்க, சரியான சரியாக தவறா தவறெனில் திருத்துக இது ஒன்று கேட்டிருக்காங்க. அதனால் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். முப்பத்தி இரண்டு பார்த்தீங்கன்னா நரம்பு திசுவின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். உயிரில பொறுத்த வரைக்கும் ட்ராயிங்கும் அதோட பாகங்களை வந்து நீங்கள் நல்லா ஈஸியாக வந்து தரோவாக வந்து இருக்கணும்.
அடுத்தது ரோம நம்பர் ஃபோர் வந்து அனைத்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். இது வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுக்குறாங்க, செவன் மார்க்ஸ். ஃபஸ்ட்டு இயற்பியலில் இருக்கக்கூடிய கொஷின் ரெண்டு கொஷினுக்கு நமக்கு இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா வேதியியலில் இருக்கக்கூடிய கொஷின், தேர்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா உயிரியலில் இருக்கக்கூடிய கொஷின், எல்லாமே இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ எது உங்களுக்கு கிளியராக தெரியுமோ அந்த மாதிரி எழுதிக்கோங்க. இந்த மாதிரி மாடல் கொஷின் பேப்பர் நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Wish you all the best. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு சப்போர்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.